மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுக்கு கோயில்களில் வரக்கூடிய திருவிழாக்களும் அதே மாதிரி அடர்ந்த ஒரு பனியும் அதிகமான குளிரும் கொண்ட ஒரு மாதமாக தான் நம்ம வந்து மார்கழி மாதத்தை பார்க்குறோம். குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் தெய்வீகத்தன்மையோட வந்துட்டு அனைவருமே தொடர்ந்து அந்த மாதம் முழுக்க கோயிலுக்கு போய் வழிபடுறதை பார்க்குறோம். இந்த நாட்களில் நிறைய கோயில்களில் நிறைய விதமான திருவிழாக்கள் நடக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்களில் ஆருத்ரா தரிசனம் வந்துட்டு திருவாதிரை நட்சத்திர நாளில் நடக்குது. அதே மாதிரி பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசிங்கிற ஒரு சிறந்த ஒரு திருவிழா வந்து கொண்டாடப்படுது. அப்படி ஒரு சிறப்பை பெற்ற ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு வந்துட்டு ஒரு நாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுடைய ஒரு நாள் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்றாங்கன்னா, தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் வந்து பகல் நேரமா இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் வந்து இரவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் வரும்பொழுது இரவு முடிந்து அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரம் வந்துட்டு தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல தான் உருவாகுது அப்படிங்கிறதும் இந்த மார்கழி மாதத்துக்கு ஒரு சிறப்பு தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படி ஒரு சிறப்பை பெற்ற இந்த மார்கழி மாதத்துல ஆருத்ர தரிசனமும் வைகுண்ட ஏகாதசியும் இப்படி நிறைய திருவிழாக்கள் வருது. இதுல இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த வைகுண்ட ஏகாதசியோட வரலாறு என்ன, மேலும் இந்த மார்கழி மாதத்துல வேற என்ன சிறப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த காணொலியில நம்ம முழுவதுமே பார்க்க போறோம். இந்த காணொலி உங்களுக்கு கண்டிப்பா ஆன்மீக ரீதியா உபயோகம் உள்ளதா இருக்கும். நம்ம காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க உங்கள் UJ சேனலை SUBSCRIBE பண்ணினா SUBSCRIBE பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான தகவல் நம்மளுடைய வலையொலியில தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் ungal Umajagadesh. முதல்ல இந்த மார்கழி மாதத்துக்கான சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்துல முக்கியமான கோயில் திருவிழாக்கள் வந்து கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல குறிப்பிடும்படி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திருவாதிரை நட்சத்திர நாள்ல சிவன் கோயில்கள்ல ஆருத்ர தரிசன விழா வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷ்ணு கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா, அதாவது திருமால் கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா ஏகாதசி நாள், அதாவது வளர்பிறையில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாள் வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு சிறப்பான நாளா இருக்குது. இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பகல் பத்து ரா பத்து அப்படின்னு சொல்லிட்டு இருபது நாட்கள் வந்து தொடர்ந்து நடைபெறும். இதுல பகல் பத்து நாள் முடியும் பொழுது, அதாவது அதுல பத்தாவது நாள் தான் வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி நாளா வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க.
இதற்கான வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல முக்கியமான மகான்கள் எல்லாமே பிறந்திருக்கிறாங்க. குறிப்பிடும்படி பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் இந்த மாதத்துல தான் பிறந்தாங்க. ரமண மகரிஷி வந்து இந்த மாதத்துல தான் பிறந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஆண்டாள் அப்படிங்கிற ஆழ்வார் வந்து ரொம்பவே நம்மளுக்கு நல்லா தெரியும். இந்த ஆண்டாள் அப்படிங்கிற ஆழ்வார் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல முப்பது நாளுமே பார்த்தீங்கன்னா இறைவன் மேல, அதாவது பெருமாள் மேல மனமுருகி வந்து பாவை நோன்பு இருந்து, அதாவது பாவை விரதம் இருந்து மனமுருகி பாசுரங்களை பாடி வந்து இறைவனை வந்து மனமுடிச்சார், பெருமாளை மனமுடிச்சார் அப்படிங்கிற ஒரு வரலாறு வந்து இருக்குது. அப்படிதான் வந்துட்டு இறைவனுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்புள்ள ஒரு மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் கருதப்படுது. இன்னும் சொல்லப்போனா இந்த மார்கழி மாதத்துல தான் வந்து மகாபாரத யுத்தமே வந்து தொடங்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேவர்கள் வந்துட்டு திருப்பாற்கடலை வந்து கடையும் பொழுது அதுல விஷம் உண்டாச்சு அப்படின்னு எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி வந்து விஷம் உண்டாகும் பொழுது அந்த விஷத்தை வந்துட்டு சிவன் தான் வந்துட்டு முழுங்கி இந்த உலகத்தை காப்பாத்தினாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள்ல தெரிஞ்சிருப்போம். அதற்கப்புறம் தான் அவரை வந்துட்டு திருநீலகண்டன் அப்படின்னு எல்லாம் வந்து அழைக்கப்பட்டாரு. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல தான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மார்கழி மாதத்துல தான் பெருமாள் கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா திருப்பாவை பாடல்களை பாடி வந்துட்டு அதிகாலை பூஜை வந்து நடக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம சிவன் கோயில்கள்ல திருவெம்பாவை பாடல்களை வந்து பாடி அந்த நாட்கள்ல பூஜை நடக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி ஒரு சிறப்பை வாய்ந்த இந்த மார்கழி மாதம் வந்து ஏன் வந்து இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து கருதப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு அறிவியல் ரீதியாகவுமே காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல தான் ஓசோன் மண்டலம் வந்து பூமிக்கு மிக அருகில வருது அப்படின்னு சொல்றாங்க. இது அறிவியலாளர்களே வந்துட்டு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல் தான். இப்படி வந்து இந்த ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில வரும்பொழுது காற்று வந்து ரொம்பவே தூய்மையா இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல நம்ம அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய உடலும் உள்ளமும் தூய்மை பெறும் அப்படிங்கிறதாலதான் வந்து அதிகாலையில எழுந்து இந்த மார்கழி மாதத்துல நம்ம தொடர்ந்து அந்த முப்பது நாளுக்கு வழிபாடு செய்யறதை நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ நம்ம அந்த ஏகாதசியை பற்றி பார்க்கலாம். இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துலையுமே இரண்டு ஏகாதசி வரும். வளர்பிறையில ஒரு ஏகாதசி, தேய்பிறையில ஒரு ஏகாதசி வரும். இப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசிகள் வரும். ஒரு சில வருஷங்கள்ல இருபத்தஞ்சும் வருவது உண்டு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏகாதசிகள் தான் வரும். இதுல இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி பார்த்தீங்கன்னா இரண்டா பிரிச்சுக்குங்க. அதுல தேய்பிறையில வரக்கூடிய அந்த ஏகாதசி வந்து உற்பத்தி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறையில வரக்கூடிய அந்த ஏகாதசியை மோட்ச ஏகாதசின்னு சொல்லுவாங்க, அல்லது வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியில பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில்களில் சொர்க்க வாசல் திறக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். இந்த நாளில் அந்த சொர்க்க வாசல் திறக்கும் பொழுது அந்த சொர்க்க வாசல் வழியாக நம்ம கோயிலுக்கு போகும்பொழுது நம்மளுக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு வரலாற்று கதையாகவே இருக்குது. அது ஏன் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த புராண கதைகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வைகுண்ட ஏகாதசி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பகல் பத்து ரா பத்து அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து இருபது நாட்கள் நடைபெறும். அதில் அந்த பகல் பத்து நாளான அந்த பத்தாவது நாள் வரும்பொழுது தான் வந்து வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுறாங்க அப்படின்னுலாம் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த இருபது நாட்கள்ல நம்ம வந்து ஆழ்வார்கள் பாடிய அந்த பாடல்களை என்ன சொல்றோம்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தங்களை தான் வந்து மொத்தமா இந்த இருபது நாட்கள்ல ஒவ்வொரு பகுதிகளா பிரிச்சு காலை மாலையிலும் பார்த்தீங்கன்னா இறைவனை நோக்கி வந்து இந்த நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்களை பாடுறாங்க. இதை யாரு பாடுவாங்கன்னா அரையர்கள் அப்படிங்கிற அந்த வழிபாடை செய்யக்கூடியவங்க தான் வந்து அந்த பாடல்களை பாடுவாங்க. அப்படி வந்து இறைவன் முன்னாடி இந்த பாடல்களை பாடும் பொழுது நடனமாடியும் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு சேவை செய்வாங்க. இந்த சேவைக்கு தான் அரையர்கள் சேவை அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் வந்துட்டு இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து கொண்டாடப்படுது. இந்த நாள் வந்து எப்படி உருவாச்சு, இந்த வைகுண்ட ஏகாதசி ஏன் வந்து உருவாச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்கு ஒரு புராண கதைகள் சொல்றாங்க. பொதுவாக புராண கதைகள் வந்துட்டு அதற்கான ஆதாரங்கள் பெரிதளவில் இல்லாட்டியும் கூட வழிபாடுகளையும் நல்ல விஷயங்களையும் வந்து செய்யறதுக்கு வந்து ஊக்கப்படுத்துவதா இருந்ததுன்னா அதை வந்து ஒரு அளவுல எடுத்துக்கிட்டு அந்த வழிபாட்டு முறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தா இருக்குது. இருந்தாலும் அந்த புராண கதைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து அந்த வரலாறு எப்படி உருவாச்சு, வைகுண்ட ஏகாதசி எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது முன்னொரு காலத்துல முரண் அப்படிங்கிற ஒரு அரக்கன் இருக்கிறாப்புல. இந்த அரக்கன் வந்துட்டு தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்துறாரு. அப்படி கொடுமைப்படுத்தும் பொழுது இவங்க எல்லாருமே போயிட்டு பெருமாள் கிட்ட முறையிடுறாங்க. இந்த மாதிரி முரண் அப்படிங்கிற அரக்கன் வந்து எங்களை கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெருமாள் வந்து சரி உங்களை வந்து அவங்ககிட்ட இருந்து நான் வந்து காக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா இந்த முரண் அப்படிங்கிற அந்த அரக்கனை எதிர்த்து போரிடுவாரு. அப்படி போரிட்டதுக்கு அப்புறம் அந்த போர்ல அவர் வெற்றி பெற்றுவார். இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு குகையில போயிட்டு ஓய்வெடுப்பாரு. தான் வந்து அந்த போர்ல தோத்தாலும் பெருமாள் மேல ரொம்பவே கோபமா இருக்கிறாப்புல இந்த முரண் அப்படிங்கிற அரக்கன். உடனே அவர் வந்து அங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கும் பொழுது பெருமாள் வந்து அங்க ஓய்வு எடுக்கிறாரு. அப்படி அவர் ஓய்வு எடுத்துட்டு இருக்கும் பொழுது இந்த அரக்கன் வந்துட்டு தன்னுடைய வாளை எடுத்துட்டு அவரை வெட்ட போறாப்புல. இப்ப அவர் ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் ஓய்வு எடுத்துட்டு இருக்கும் பொழுது அவருடைய உடல்ல இருந்து பெண் வடிவுல ஒரு சக்தி வந்து வெளிப்பட்டு இந்த முரண் அப்படிங்கிற அந்த அரக்கனை வந்து எதிர்கொள்ளுது. அந்த பெண் வந்து இந்த முரணை போர்ல கொன்றுறாங்க. அவங்க கொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே சமயத்துல தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெருமாளும் பார்த்தீங்கன்னா விழுத்தெழுறாங்க.
நடந்தது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. தன்னுடைய உயிரை காத்த தன்னுடைய உடல்லிருந்து வெளிப்பட்ட அந்த சக்திக்கு வந்துட்டு ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டு அழைக்கிறாங்க. இப்படிதான் வந்து ஏகாதசி அப்படிங்கிற ஒரு நாள் வந்து உருவாச்சு அப்படிங்கிற ஒரு புராண கதையா சொல்றாங்க. இந்த இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாள்ல யாரெல்லாம் வந்து என்னை வந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு மோட்சம் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் வந்துட்டு இந்த வைகுண்ட ஏகாதசி நாள் வந்து இப்படிதான் வந்து உருவாச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு. அதே மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டாலே முக்கியமான பெருமாள் கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் வந்து நிறைய கேள்விப்படுறோம். இந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு புராண கதை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா வந்து ஒரு காலகட்டத்தில் அவருக்கு ஒரு அகங்காரம் வந்துருது. தன்னை யாருமே அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தில் இருக்கிறாரு. இதை வந்து பெருமாள் வந்து அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால என்ன பண்றாருன்னா, தன்னுடைய காதுகள்ல இருந்து மது மற்றும் கைடபர் அப்படின்னு இரண்டு அரக்கர்களை வந்து உருவாக்குறாரு. இந்த அரக்கர்கள் வந்து பிரம்மாவை வந்து கொல்ல போறாங்க. அப்படி கொல்ல போகும்பொழுது பெருமாளை வந்து திரும்பவும் போய் அவங்கள கொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்துறாரு. அப்படி அவர் தடுத்ததுக்கு அப்புறம் இந்த அரக்கர்களுக்கு உங்களுக்கு என்ன வரம் வேணும் சொல்லுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அரக்கர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அகம்பாவம் வந்துடும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து நாங்க வரம் தர்றோம், நீங்கெல்லாம் எனக்கு தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திமிராவே பேசுவாங்க. உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை வந்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து எனக்கு கிடைக்கணும், எனக்கு அந்த மாதிரியான ஒரு வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாலே பார்த்தீங்கன்னா அந்த அரக்கர்கிட்ட அவங்கள அழிக்கிறதுக்கு அந்த சக்தியை கேட்பாரு. அந்த அரக்கர்களும் அந்த இதை கொடுத்துருவாங்க, அந்த வரத்தை கொடுத்துருவாங்க. அதற்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உடனே வந்து நாங்கள் வந்து இறந்துடக்கூடாது, ஒரு மாதம் வந்து நீங்கள் எங்கிட்ட வந்து போரிடுங்க, அதற்கப்புறம் வந்து நாங்கள் வந்து உங்களால் வந்து நாங்கள் கொல்லப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரத்தை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இப்படி நடந்ததுக்கப்புறம் பெருமாளும் பார்த்தீங்கன்னா அந்த அரக்கர்களை கொன்றுறாங்க. அவங்க கொன்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரக்கர்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்பாரு. அப்போ அரக்கர்கள் என்ன கேட்பாங்கன்னா, நாங்கள் வந்து உங்களுடைய பரமபதத்தை அடையணும், உங்களுடைய காலடிகளை வந்து அடைஞ்சு நாங்கள் உங்களுக்கு சேவை செய்யணும், மோட்சம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளாக வந்து அந்த வரத்தை கேட்பாங்க. இறைவனும் வந்து ஒரு ஏகாதசி நாளில் அவருடைய சொர்க்க வாசலை திறந்து அவருடைய பரமபதத்தை அடையிறதுக்கான அருளை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரலாறு சொல்லுது. அப்படி வந்து இந்த சொர்க்க வாசலை திறந்து பரமபதத்தை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த ஒரு நாள் தான் இந்த ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. அதே நாளில் இந்த அசுரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வரம் எங்களுக்கு மட்டும் பத்தாது, இந்த நாளில் யாரெல்லாம் வந்துட்டு இந்த சொர்க்க வாசல் வழியா உள்ள வந்து உங்களை தரிசிக்கிறாங்களோ அத்தனை பேர்த்துக்குமே மோட்சம் கிடைக்கணும், அத்தனை பேர்த்துக்குமே வைகுண்ட பதவி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட ஒரு வரம் கேட்குறாங்க. இறைவனும் அந்த வரத்தை கொடுத்து அவங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த அதிகாலை நேரமான நாலரை மணிக்கு யாரெல்லாம் போயிட்டு அந்த சொர்க்கவாசல் வழியா உள்ள போய் இறைவனை தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா இருக்குது. ஆனா யாரெல்லாம் எத்தனை தப்பு செஞ்சாலும் இந்த நாள்ல போய் நாங்க இறைவனை வழிபட்டா எங்களுக்கு மோட்சம் கிடைச்சிரும் அப்படின்ட்டு போனீங்கன்னா அப்படியெல்லாம் கிடைக்காது. தான் வந்து தார்மீக ரீதியாகவும் மனதளவிலையும் தூய்மை அடைஞ்சு இந்த சொர்க்கவாசல் வழியா போனா இறைவனுடைய பாதத்தை அடையலாம், அதாவது வந்து இறைநிலையை அடையலாம் அப்படின்ட்டு தான் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் கர்மா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. அதை வந்து நம்ம தான் வந்து சரி செஞ்சுட்டு தான் வந்து இறைவனை நோக்கி வந்து நம்ம போகணுமே தவிர்த்துட்டு எதுவுமே செய்யாம வந்துட்டு இந்த நாள்ல நாம போய் இறைவனுடைய அந்த சொர்க்கவாசல் வழியா போய் அவரை தரிசிச்சா வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால நம்மளை நம்ம வந்து திருத்தி நம்ம மனதளவுல தயாரானதுக்கப்புறம் இறை வழிபாட்டுல இறைவனுடைய அந்த இறைநிலையை அடையணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு உள்கருத்து அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொளியில மற்றும் ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.